அறம் செய்ய விரும்பு, இந்த ஒரு எண்ணத்தில் ஆரம்பிச்சது தான் அகரம். அத்தனை பேர் அத்தனை பிரச்சனைகள் இருக்கு. ஒவ்வொருத்துக்கும் வந்து ஒரு ஒரு விதமாக தனி மனிதர்களா நிறுவனங்களா வந்து நிறைய உதவிகளும் நிறைய மாற்றங்களும் இந்த சமுதாயத்தில் செஞ்சுட்டு இருக்காங்க. நான் நடிக்க வந்ததுக்கு அப்புறமா 2006 எனக்கு என்ன நடந்துட்டு இருக்குது, எனக்கு எப்படி இவ்வளோ அன்பு கிடைக்குது, இவ்வளோ அன்பு, இவ்வளோ மரியாதை, இப்படி ஒரு இடம் கொடுத்துருக்காங்களே, அப்படி நான் என்ன திரும்பி செய்ய முடியும் அப்படிங்கிற நன்றி உணர்வு தான் அகரம். அந்த அகரம் எனக்கு வழி காமிச்ச ஞானவேல் அவர்களுக்கு நான் எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தவே பத்தாது. தங்கைகளா தம்பிகளா, 15 வருஷம் ஆயிடுச்சு விதையே. எப்படி இருக்கீங்க? இதெல்லாம் பார்க்க எப்படி இருக்கு? நிறைய கேள்விகள் கேட்டே இருந்தோம். அப்போ பேசிக்கா எல்லாருமே சொல்றது தானே, இருக்க இடம், உடுக்க உடை, உண்ண உணர்வு. அந்த உணவு, உடை, இடம், இதெல்லாமே அடிப்படை தேவைன்னா அதே மாதிரி அடிப்படை தேவை கல்வி அப்படிங்கிறத நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். அந்த கல்வியை கொடுத்துட்டா மற்றது எல்லாமே அவங்களே செஞ்சுப்பாங்க அப்படிங்கிறத அப்பவே உணர்ந்தோம். எப்படி இதை செய்ய போறோம், எப்படி இதை சரியா செய்ய போறோம் அப்படின்னு தேடிட்டு இருக்கும் போது கிராஸ் ரூட் லெவலில் போய் நம்ம அதை கற்றுக்கலாம், உண்மையா என்ன நிலவரம், என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற கற்றுக்கலாம் அப்படிங்கறக்காக ஒரு பழங்குடி ஒரு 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 பள்ளி, அரசு பள்ளிக்கு போய் நம்ம அதை தத்து எடுத்துட்டு உதவிகள் செஞ்சு என்னென்னு கற்றுக்கலாம் அப்படின்னு போய் பார்த்தோம். அப்பதான் அங்கே 6வதுலேருந்து 12வது படிக்கிற மாணவிகள் மாணவர்களோட குடும்ப சூழல், அவங்க வாழ்வாதார சூழல், அவங்க எந்த நிலைமையிலேருந்து படிக்க வராங்க, எதனால வந்து பாதியிலே படிப்பை விடுறாங்க, என்னென்ன பிரச்சனைகள் அங்கே நடக்குது அப்படிங்கிறத வந்து நேரடியாக எங்களால் பார்க்க முடிஞ்சுது. இது எல்லாத்தையும் எப்படி சரி செய்யலாம், அந்த படிப்பை நம்பணுமே அப்படிங்கறதுக்காக வந்து ஹீரோவா ஜீரோவா அப்படின்னு ஒரு சின்ன ஒரு குறும்படம் எடுத்தோம். அதில் விஜய் அவர்கள் நடிச்சாரு, மாதவன் அவர்கள் நடிச்சாங்க, என்னோட ஜோ நடிச்சது, நாங்கள் 4 பேர் சேர்ந்து நடிச்சது. எல்லா கிராமத்துக்கும் எல்லா பள்ளிகளுக்கும் வந்து அரசு கொண்டு போய் அதை சேர்த்தாங்க. அப்பவும் அங்கே தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் வந்து படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்தாலும் டீச்சர் இருக்க மாட்டாங்க, சில டைம் வந்து வசதி இருக்காது, வெறும் காலேஜ் அப்ளிகேஷன் வாங்குற கூட காசு இருக்காது. ஆனால் படிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். பணம் ஒரு பிரச்சனையா இருக்கவே கூடாது. பணம் பிரச்சனை இல்லாமல் இருந்துன்னா அவங்க படிச்சிருவாங்கல்ல. அந்த மாதிரியான மாணவர்களை மாணவிகளை வந்து நம்மளுக்கு அரசு பள்ளி ஆசிரியர்கள் வந்து கை காட்டுறாங்க, அவங்க வந்து சிபாரிசு பண்றாங்க, அவங்கள எப்படியாவது படிக்க வச்சிடணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது எனக்கு இப்போ நல்லா ஞாபகம் இருக்கு, சிங்கம் படம் ஷூட்டிங் நடுவில் எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணேன். ஒற்றை சிந்தனை இருக்கிறவங்க எல்லாத்துக்கும், அதே மாதிரி சிந்தனை இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி உதவி செஞ்சீங்கன்னா இவங்கெல்லாம் படிப்பாங்க அப்படின்னு சொன்னதில் 1 கோடி ரூபா கிடைச்சது. ஆளுக்கு 10 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா அப்படின்னு 1 கோடி ஒரு தொடக்கம் அப்படிங்கிற நிகழ்ச்சி பண்ணோம். விஜய் டிவி கூட என்னோட அண்ணன் ஸ்லாஷ் சித்தப்பா ஸ்லாஷ் கமல் சார் அவர்களும் அப்ப இருந்து எங்களுக்கு துணையா இருக்கிறாரு. அந்த நிகழ்ச்சி பண்ணதுக்கு அப்புறமா நிறைய பேர் வந்து அன்பு கொடுத்தாங்க. நிறைய பேர் வந்து மாணவர்கள் வந்து அப்ளிகேஷன்ஸ் அனுப்பிச்சாங்க. ஏகப்பட்ட அப்ளிகேஷன்ஸ். நாங்கள் 100 பேரை படிக்க வைக்க போறோம் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணோம். பட் அதில் எப்படியாவது 160 பேரை படிக்க வச்சே ஆகணும் அப்படிங்கிற நிலைமை வந்துச்சு. 100 பேருக்கு தான் பட்ஜெட் இருந்தது, 60 பேருக்கு பட்ஜெட் அப்போ இல்லை. திரும்பி கால் பண்ணோம். அப்போ நல்ல உள்ளங்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்தாங்க. நிறைய கல்லூரிகள் வந்து இலவசமாக அவங்களோட சீட்ஸ் கொடுக்குறேன் அப்படின்ட்டு முன் வந்தாங்க. அந்த பயணம், அந்த உறவு இப்போ வரைக்கும் அது போகவே இல்லை. 160 சீட்டில் ஆரம்பிச்சது இப்போ 15 வருஷம் கழிச்சு இப்போ கிட்டத்தட்ட 6000 மாணவிகள் மாணவர்களுக்கு மேலே நம்ம கொண்டு போய் சேர்த்துருக்கோம். அதில் அகரமோட தனித்தன்மை என்னன்னா, வெறும் மார்க்ஸ் மட்டும் இல்லாமல் அவங்க எங்கேருந்து வராங்க, அவங்களோட வாழ்வாதாரம், அவங்களோட சூழல், அவங்க என்னென்ன பின்புலத்திலிருந்து வராங்க, அப்பா அம்மா இருக்காங்களா, அப்பா அம்மா இல்லையா, அவங்களுக்கு இன்னொரு 20 மார்க் கொடுக்கலாம். அப்பா இருக்காங்க, அம்மா இல்லையா, அப்ப இன்னும் ஜாஸ்தி மார்க் கொடுக்கலாம். ஏன்னா பெண்கள் இல்லாத வீட்டில் கல்வி கிடைக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப அரிதான விஷயமா இருந்தது. அப்பா மட்டும் இருக்காங்கன்னா, அது அம்மா இருந்தாங்கன்னா எப்படியாவது வந்து படிக்க வச்சிருவாங்க. அப்பா இல்லாம அம்மா மட்டும் இருக்காங்கன்னா எப்படியாவது படிக்க வச்சிருவாங்க. ஆனா ஒரு அம்மா இல்லாத வீட்டில் அந்த மாணவி அந்த மாணவன் படிக்கிறது ரொம்ப சிரமமா இருந்தது. இந்த மாதிரி 40 கிலோமீட்டர் தள்ளி வந்து படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா மார்க். இந்த மாதிரி கூரை இல்லையா, அவங்களுக்கு இன்னொரு extra mark. So +2 mark மட்டும் இல்லாமல் தனியாக ஒரு 200 மார்க் போட்டு உள்ளதுலேயே டிசர்விங் ஸ்டூடெண்ட்ஸை வந்து அனுப்பிச்சதுல அத்தனை காலேஜும் அத்தனை ஃபேக்கல்ட்டிஸும் அத்தனை ஹெச்ஓடிஸும் இந்த மாதிரி மாணவர்களை கொடுத்தீங்கன்னா நாங்கள் எவ்வளோ வேணாலும் சீட் கொடுக்குறோம் அப்படின்ட்டு 160 சீட் இப்போ வந்து வருஷம் வருஷம் 700 சீட் வரைக்கும் உயர்ந்துச்சு. இந்த நல்லுள்ளங்கள்னால மட்டுமே தான் நடந்துச்சு. இவங்கெல்லாம் வந்துடுறாங்க. ஓரளவுக்கு பொருளாதார தடையை வந்து நாங்கள் நீக்கிறோம். பட் மனதளவில் நிறையா தடை இருந்துச்சு. தமிழ் மீடியமில் படிச்சுட்டு வந்தவங்க இங்கிலீஷ் மீடியமில் படிக்கணும். நிறையா economical no diversity changes, peer pressure, suicidal symptoms, இந்த மாதிரி ஏகப்பட்ட மனத்தடைகள் இருந்தது. அங்கே தான் வந்தாங்க தன்னார்வலர்கள். அவங்களோட நேரத்தை கொடுத்தாங்க. அண்ணாவா அக்காவா ஆனாங்க. நீ வா, நீ இதை படி, நீ இதை நல்லா வருவே அப்படின்னு சொன்னாங்க. கை பிடிச்சாங்க. 3 வருஷம் 4 வருஷம் அவங்களுக்கு அண்ணாவா அக்காவா, ஏன் இப்போ கல்யாணத்துக்கு அட்வைஸ் கொடுக்குற வரைக்கும் இன்னும் தொடர்புலேயே இருக்காங்க. அந்த உறவு வந்து மாறவே கிடையாது. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப அழகான பயணம். இதில் என்னையும் சேர்த்துக்கிட்டதுக்கு நான் நன்றி சொல்ல தான் நான் இங்கே நின்றுட்டு இருக்கேன். இது நான் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லவே இல்லை. இது வெறும் ஒரு தாட்டாக இருக்கலாம். பட் இங்கே இருக்கிற கல்லூரிகள், இங்கே இருக்கிற நன்கொடையாளர்கள், இங்கே இருக்கிற சிஎஸ்ஆர், இங்கே இருக்கிற கார்பரேட்ஸ், அரசு பள்ளியில் இருக்கிற ஆசிரியர்கள், ஒரு போஸ்ட் மாஸ்டர், ஒரு ஆட்டோ ஓட்டுற அண்ணா, இப்படி வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இங்கே இருக்கிற அண்ணாக்கள் அக்காக்கள் அத்தனை பேரையும் சொல்லிட்டே போகலாம். இவங்க இல்லாமல் இந்த ஒரு அழகான பயணம் கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது.
இதுக்கு நீங்க முக்கியமான காரணம். உங்களோட விடாமுயற்சி தான் வந்து எங்களை இந்த 15 வருஷம் கூட்டிட்டு வந்துச்சு. நீங்க பாதியில படிப்பை நிப்பாட்டிருந்தீங்க, இல்லாட்டி நீங்க இந்த மாதிரியான கனவுகளெல்லாம் நீங்க வந்து ஜெயிக்கல அப்படின்னா எங்களோட 15 வருஷ பயணம் இருந்திருக்காது. நீங்க எதிர்நீச்சல் போட்டீங்க, வாழ்க்கை என்னென்னமோ பண்ணுச்சு, உங்களை எதுவுமே கொடுக்காம இருந்துச்சு. ஆனா அதை பத்தியெல்லாம் கவலைப்படாம எனக்கு இதுதான் இலக்கு, நான் கல்வியை நம்புறேன், கல்வி தான் எனக்கு ஆயுதம், நான் நிச்சயமா நான் படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு 15 வருஷம் நீங்க விடாம பண்ண இந்த முயற்சிகள் தான் இந்த நாளைக்கு எங்களை கூட்டிட்டு வந்திருக்கு, நம்மளை கூட்டிட்டு வந்திருக்கு, நம்மளை குடும்பமா ஆக்கியிருக்கு. எனக்கு இவ்வளோ தங்கச்சிகள் கிடைச்சிருக்காங்க, இவ்வளோ தம்பிகள் கிடைச்சிருக்காங்க, இவ்வளோ உறவு கிடைச்சிருக்கு. இது மட்டுமே பண்ணாம வந்து நீங்க திரும்பி கொடுத்துருக்கீங்க. நான் இப்பதான் அண்ணன் சொல்லிட்டு இருந்தேன், நான் வந்து அகரம் ஆரம்பிக்கும் போது எனக்கு 35 36 வயசு இருக்கும். பட் நீங்க 20 வயசு 22 வயசுலயே வந்து சமுதாயத்தை பத்தி திரும்பி நினைக்க ஆரம்பிச்சிட்டீங்க. இப்ப அகரம் நடத்திட்டு இருக்கிறது வந்து அகரம் முன்னாள் மாணவர்கள். ஸோ அதுதான் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்கு. இந்த செயின் வரணும், இந்த சைக்கிள் வரணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தோம். அது ரொம்ப அழகாவே வந்திருக்கு. அது ரொம்ப அழகாவே நீங்க நடத்தி கொடுத்துட்டு இருக்கீங்க. கற்க கசடர கற்பவை நிற்க அதற்கு தக அப்படிங்கிற மாதிரி படிச்சதையும் பெற்றதையும் திரும்ப பல மடங்கா நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க. அதோட சந்தோஷம் சொல்லி மாளாது. இதுக்கு எல்லாமே வந்து ஒரு தாட் வந்துச்சுன்னா வந்து அகரம்ல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து நிச்சயமா காரணம். நான் வந்து ஞானவேல் சொல்லுவேன், ஜெயஸ்ரீ சொல்லுவேன், ஆண்டனி சொல்லுவேன், கவிதா சொல்லுவேன், இன்னும் பின்னாடி இருக்கிற 1000 பேர் அத்தனை பேர் பேரையும் சொல்லணும். அகரம் இவ்வளவு கட்டுக்கோப்பாக இவ்வளவு எதுவுமே இல்லாம தாமஸ் அங்கிள் சொல்லணும், இப்படி சொல்லிட்டே போயிட்டே இருக்கலாம். இவங்க எல்லாமே வந்து நம்மளுக்கு வழிகாட்டி வேணும். எனக்கு ஆரம்பிச்சது வந்து அப்பா தான். வீட்டில் நடந்த +2 ஃபங்க்ஷன்ஸ் தான் வந்து எனக்கு இந்த நிலைமையை வந்து கண்கூட பார்க்கறக்கு, நான் கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு வந்து எனக்கு ஒரு வாய்ப்பாக இருந்துச்சு. அப்படி போனோம்னா இன்னும் அப்பாவுக்கு உதவி செஞ்ச ஆறுமுகம்னு எங்களுக்கு தூரத்து சொந்தக்காரர். அப்பாவை வந்து அடிக்கடி பார்த்தும் கூட கிடையாது. அப்பாவை கிட்டத்தட்ட ஒரு 15 வயசு 14 15 வயசுல கிராமத்திலிருந்து இங்க கூட்டிட்டு வந்து வழிகாமிச்சு அவர் வழிகாட்டி இருக்கிறாரு. அந்த மாதிரி ஏகப்பட்ட வழிகாட்டிகள் இருக்காங்க அகரம் உருவாகிறதுக்கு. சிரஞ்சீவி சார் ஒரு வழிகாட்டின்னு சொல்லலாம், இன்னும் எத்தனையோ எத்தனையோ பேர் வந்து வழிகாட்டிகள்னு சொல்லலாம். ஆனா எனக்கு பர்சனலா ஒரு முக்கியமான வழிகாட்டி இருக்கிறாரு. இந்த விரல் இருக்கு இல்லையா, இந்த விரலுக்கு வந்து நிறைய அர்த்தங்கள் சொல்லலாம். இது கேள்வி கேட்கிற விரல் சொல்லலாம், குறை சொல்ற விரல்னு சொல்லலாம், மிரட்டுற விரல்னு சொல்லலாம். ஆனா இதே விரலை நம்ம இப்படி கீழே காமிச்சோம்னா, நான் இருக்கேன், விரலை பிடிச்சிக்கோ, நீ வா அப்படின்னு கூட்டிட்டு போற விரல் இருக்கு இல்லையா, எனக்கு அந்த விரல் எனக்கு அண்ணா ஸ்லாஷ் சித்தப்பா, நம்மளோட கமல் சார். இது ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு.
என் ரூமில் இருக்கிற போஸ்டரில் வந்து நான் கமல் சார் ஃபோட்டோ வந்து நான் ஒட்டி வச்சிருக்கேன். நாயகன் படம் பார்த்துட்டு மீசையெல்லாம் எடுத்திருக்கேன். அந்த போஸ்டரை ஒட்டிட்டு எங்களுக்கு நடுவில் இப்படி ஒரு உறவு கிடைக்கும், இப்படி ஒரு பயணம் கிடைக்கும் அப்படின்னு நான் நினச்சி பார்த்ததே கிடையாது. ரசிகர் மன்றங்களாக இருந்ததை வந்து நற்பணி மன்றமாக மாற்றுறது வந்து அவர் தான். ஒரு கலையில் வந்து சலங்கை ஒலி பண்ணிட்டு நாயகன் இவர் தான் பண்ணுறாரா, தேவரமன் இவர் தான் பண்ணுறாரா, காசுக்காக பண்ணவே இல்லை. அந்த கலைக்காக வந்து தன்னைத்தானே எவ்வளோ உயர்த்திக்கலாம், மற்றபடி மற்றவங்களை எப்படி இன்ஸ்பயர் பண்ணலாம் அப்படிங்கிறது மட்டுமே வந்து நான் அவர் அப்படி தான் பார்த்தேன். நான் வேற தொழிலாக இருந்தால் கூட எனக்கு அவர் தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன் இருப்பார். நான் உயர்றதுக்கு, நான் வளர்றதுக்கு, நான் ஒரு இலக்கை தொடுறதுக்கு என்றைக்குமே அவர் தான் இன்ஸ்பிரேஷன் இருப்பார். அவர் திரும்ப திரும்ப சொல்கிற மாதிரி, படத்துலையும் சொன்ன மாதிரி, அடுத்த வினாடி ஒழித்து வைத்திருக்கும் ஆச்சரியங்கள் இந்த உலகத்தில் ஏராளம். மிரக்கிள்ஸ் ஹேப்பன். நினைக்கிற கனவு நிச்சயமாக நிறைவேறும். அண்ணாவை அகரம் சார்பாக மேடைக்கு அழைத்து உங்களுக்கு ஆசீர்வாதம் சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
உயிரே, உறவே, தமிழே, வணக்கம். எந்த மேடையிலும் நான் சொல்லுவது இதுதான். ஆனால் இந்த மேடையில் சொல்வது மிக பொருத்தமானது. கல்வியும் அன்பும் ஒருங்கே கிடைப்பதில்லை. அம்மாட்ட கிடைக்கும், அகரத்தில் கிடைக்கும். அது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அதாவது சினிமா வானில் நட்சத்திரமாக இருப்பதற்காக கொடுக்கப்படும் கிரீடம் அதெல்லாம் வேற. ஆனா இந்த சமூக வானில் இந்த மாதிரி நற்பணிகள் செய்பவர்களுக்கு முட்கிரீடம் தான் கிடைக்கும். பரவாயில்ல, அந்த கிரீடம் போதும் எனக்கு என்று சொல்வதற்கு மனம் இல்லை, மனோபலம் வேணும், அந்த தைரியம் வேணும். எனக்கு கூட யாரும் நிற்க மாட்டாங்க. நீங்க ஒரு தண்டி யாத்திரைன்னு ஆரம்பிச்சாலும், அண்ணா அவர்கள் ஆரம்பிச்சாலும் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க, அப்புறம் கூட்டம் கூடிக்கிட்டே வரும். இப்ப இவர் சொல்லி இருக்கிற இந்த விஷயம் எங்க சினிமாலாம் கண்டிப்பா மறந்து போயிடும். சரித்திர ஆசிரியர்களுக்கு சினிமாக்காரர்கள் என்ற ஒரு வரியில், அதுவும் பிராக்கெட்ல போடுவாங்க, இவர்களெல்லாம் சினிமாக்காரர்கள் போடுவாங்க. அதையெல்லாம் தாண்டி சமூகத்தில் பெரியவர்கள் பட்டியலில் சேருவதற்காகத்தான் நானும் 21 வயசில் ஆசைப்பட்டேன். இவரும் இளமையிலேயே ஆசைப்பட்டு விட்டார். இவர் ஆச்சரியப்பட்டு இருந்தாரு, 20 வயசுலயே இவங்களுக்கு எல்லாம் தெரியுதுன்னு. அப்ப வந்தாதான் வரும், இல்லைன்னா வராது. அந்த தைரியமும் துணிச்சலும், கல்வியை நான் கற்றே தீர்வேன், கற்றதை மற்றவர்கள் பெற்றுக்கொள்ள ஆவண செய்வேன் என்பதையெல்லாம் சொல்வதற்கு அது ஒரு நீட்சி, அது ஒரு நதி. இந்த மேடையில பார்த்த டாக்டரை அடுத்த வருஷம் பார்க்க முடியாது. அதுக்கு நான் சொல்றது இந்த நீண்ட நதிங்கிறதுக்காக. ஆனா இன்னொரு காரணம் இருக்கு, இந்த டாக்டர்கள் மாதிரி அடுத்த வருஷ விழாவில் இவங்களால காட்ட முடியுமாங்கிறதுல ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. ஏன்னா 2017க்கு பிறகு இவர்களால் இந்த முயற்சியை தொடர முடியவில்லை. இப்ப புரியுதா ஏன் நீட்டு வேண்டாங்கிறோன்னு? 17ல இருந்து இந்த வாய்ப்பை 13 தான் மொத்தம் நம்பர்னே வச்சுப்போம், 20 தான் வச்சுப்போம். 2017ஆம் ஆண்டு முதல் இன்றைய தேதி வரை இந்த மாதிரி அத்தனை பிள்ளைகளுக்கு கல்வி கிடைக்காமல் செய்துவிட்டது இந்த சட்டம். அகரம் நினைச்சா ஒண்ணும் விட முடியாது. அந்த சட்டத்தை மாற்றி எழுதக்கூடிய பலத்தை தருவது கல்விதான். அந்த கல்வி இந்த போரில் ஆயுதமின்றி நாட்டையே செதுக்க வல்லது. இது வந்து சர்வாதிகார சங்கிலிகளை, சனாதன சங்கிலிகளை எல்லாம் நொறுக்கி தள்ளக்கூடிய ஒரே ஆயுதம் இதுதான். இதை தவிர வேற எதையும் கையில எடுக்காதீங்க, அதுல வெல்ல முடியாது. ஏன்னா பெரும்பான்மை தோக்கடிச்சிருவாங்கள, பெரும்பான்மை மூடர்கள் தோற்கடிச்சிருவாங்க, அறிவு தோத்து போயிடும். இதை தாங்கி பிடிக்கணும். அதுல என்ன எனக்கு பெருமையா இருந்ததுன்னா, இவர் பேரையே சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க. அடுத்த தலைமுறையில இதை நடத்தி கொண்டிருக்கிறவரின் பெயர் தான் ஞாபகம் இருக்கும் இல்லையா? எப்பவாவது அவங்க நினைவுபடுத்தும் போதுதான் இவர் பேர் ஞாபகம் வரும். அப்படி சமுதாயத்துடன் கரைந்து போவதுதான் தலைமை. நின்று ஆண்டு கொண்டிருப்பது தலைமை அல்ல.
எனக்கு அது புரிய 70 வயசாயிடுச்சு. இப்ப நான் சொல்றேன், தம்பி, இவர் செய்திருக்கும் இந்த பணியை நான் நேத்தி முதலமைச்சரோட பேசிக்கிட்டு இருந்தேன். அப்ப நான் சொன்னேன், இந்த என்ஜிஓக்கள் வந்து நீங்க பெருசா ஆதரிக்கணுங்க, அவங்க வேற எதுவும் கேட்கல, பண உதவி கேட்கல, அனுமதி கேட்கறாங்க. அதில் நமக்கு என்ன வலிக்க போகுது ஐயா, கொடுத்துருக்கேன் இல்லை இல்லை பண்ணிக்கிட்டு இருக்கோம்னாரு. அது அந்த பெருமையோட நீங்க வருகிறேன், நாங்கள் பண்ணத்தான் போறோம், பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாரு. அதில் நானும் பங்கு கொண்டு இருக்கிறேன். ஏனென்றால் இதே திட்டம் இவரை பார்த்து தான் ஐடியா வந்ததுன்னா அது தப்பு இல்லை, அரசுக்கு ஒன்றும் அவமானம் கிடையாது. ஏனென்றால் நல்லது எதிரிகிட்ட இருந்தாலும் கேட்கலாம், இது நம்ம பிள்ளை, இங்க இருந்து எடுக்காம வேற எங்க இருந்து எடுப்பாங்க. ஆக அரசு ஒரு பெரிய திட்டத்தை அறிவித்திருக்கிறது. இதே மாதிரி அதுல எனக்கும் பங்கு உண்டு, உங்களுக்கும் பங்கு உண்டு, எல்லாருக்கும் பங்கு உண்டு. இதுதான் சொன்னேன், இது கல்வி சம்பந்தப்பட்டது மட்டும். இங்க நான் பேசுன நீட்டு கூட அரசியல் அல்ல, கல்வி சம்பந்தப்பட்டதுதான். ஏன்னா இந்த விழால வந்து அரசியல் பேசக்கூடாது, அது நாளைக்கு போற இடத்துல பேச வேண்டியது. இங்கே ரொம்ப நேரம் இருக்க முடியலையேன்னு இப்ப சார் பேசிட்டு இருக்கும்போது சொன்னாரு. நான் வழக்கமாக விழாக்கள்ல எல்லார் பேரையும் சொல்லுவாங்க, இதுல யாரை தனியா பிரிக்கிறது? அகரம்னா நீங்க தான் எல்லாருமே, நான் உள்பட. இதை சொல்லிட்டேன் இல்லையா? இனி இந்த கமல்ஹாசன் நற்பணி இயக்கம் மன்றம் நற்பணி இயக்கமாக மாறியதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. அது நாங்கள் செஞ்ச, நான் ஒரு கவிதை எழுதினேன், அவர் ஒரு கவிதை எழுதினார். ஆனால் உண்மையான ஒரு ரகசிய கவிதை ஒன்று இருக்கிறது, அதை பார்த்து தான் நாங்கள் காப்பி அடித்தோம். அதற்கு பொழிப்புரை சொல்ல வேண்டும், ஒரே வார்த்தையில் சொல்லிடலாம். சிவகுமாரன் இந்த குற்றத்தை செய்தவர் அவர்தான். ஏன்னா எதிர்த்தரப்புல இருந்து பார்க்கணும்ல அதை. இந்த குற்றத்தை செய்தவர் அவர்தான். நான் ஃபர்ஸ்ட் பெரிய நடிகனாக வளர்ந்து இருந்துட்டு இருக்கும்போது இப்படி நகர்ந்து இடம் கொடுத்தவர் இவர். வா அப்படின்னு. நிஜமா நான் சொல்றது மேடை அலங்காரம் இல்லைங்கிறது அவருக்கு தெரியும். இது எங்க நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறோம், நீங்க ஒட்டு கேட்குறீங்க அப்படியே வச்சுக்கோங்க. இந்த மைக்கும் அதான் செஞ்சிட்டு இருக்கு. நிஜமாவே அவருக்கு அண்ணன் தம்பி உறவுங்கிறது வலுக்க ஆரம்பிச்சிருச்சு போக போக. இவரெல்லாம் பிறந்தது இன்னும் ஜாஸ்தியாக தான் ஆச்சு.
அண்ணன் கல்யாணத்துக்கு நான் போயிருக்கேன். அங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிற போட்டோலாம் என்கிட்ட இருக்கு. அவர் தான் சொன்னாரு, இந்த ரசிகர் மன்றம்லாம் வேணாம்ப்பா, பெரியவங்கெல்லாம் அரசியல் போறதுக்காக ஆரம்பிச்சாங்க, நீ ஏன் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்க, நம்ம வேலையை பார்த்துட்டு போறோம், நான் இருக்கேன் பாரு அப்படின்னாரு. நானும் சரின்ட்டேன். ஆனா பாலச்சந்தர் சார் பண்ண தப்பு, எனக்கு கொஞ்சம் நட்சத்திர அந்தஸ்து வந்துருச்சு. நிறையா பேர் வந்துட்டாங்க, அவங்கள வேண்டாம்பான்னா நிறுத்த மாட்டேங்கிறாங்க. அப்புறம் அண்ணன்ட்ட சாரி சொல்லிட்டு அது நற்பணி இயக்கமாக மாற்ற போறேன், அதை ரசிகர் மன்றம் இல்லைன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சது அது. அதுக்கு என்ன பாராட்டி இருக்காரு அவரு. ஆக எந்த கவிதையுமே அதற்கு முன்னோடி ஒன்று இருக்கும். இது அற்புதமான கவிதை. அதில் விதை அந்த ஆளு அவர்கிட்ட கேட்டோம்னா அவர் பல பேர் சொல்லுவார். அது வந்து ஒரு அந்த குடும்பம் கனெக்ட் ஆகிடும். எப்படி இருந்தாலும் உலகத்தில் எங்கே இருந்தாலும். எனக்கு இன்னைக்கு நான் ஃப்ளைட்டுக்கு போகணும் டெல்லிக்கு, அதனால தான் இங்கே இல்லைன்னா நான் பேசியிருப்பேன் இன்னும் நிறையா. இங்கே காலையிலேயே வந்திருக்கணும் நான் உங்களை மாதிரி. பட்டு வேலை நிமித்தமாக நான் நிறைய டீசர், ட்ரெய்லர், சினிமா, நாங்களே ஆடியோ ரிலீஸ் அதெல்லாம் பண்ணுறோம். அதிலெல்லாம் கிடைக்காத சந்தோஷம் இதில் எனக்கு கிடைக்கிறது. அது நாங்கள் பண்ணுறது பல மக்களை சந்தோஷப்படுத்தும் ஒரு அற்புதமான கலைத்துறை. ஆனால் அது வியாபாரத்துறையும் கூட, லாபத்தை எதிர்பார்த்து கொண்டே இருக்கும். அதுல வந்து எனக்கு அதுதான் சோறு போடுது எனக்கு, அது வேற விஷயம். அதுதான் நற்பணி இயக்கத்தையும் நடத்துகிறது. அதற்கு நன்றி சொல்லிக்கொண்டு அதோட இருக்கலாமே தவிர அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் எனக்கு பதில் இல்லை. எங்க பாட்டு எத்தனை பாட்டு, ஸ்டண்ட் இருக்குமா, ஃபைட்டெல்லாம் இருக்கு இல்லைங்க. அப்புறம் வெளிநாட்டில் பாட்டெல்லாம் எடுப்பாங்க, எடுக்கிறோம் அவங்க கேட்டதுக்காக. ஆனால் இங்கே பார்த்தேன்ல வெளிநாட்டு காட்சி, அதுதான் that is a love story. காதல் பாட்டு நீங்கெல்லாம் பாரிஸ்ல ஈஃபில் டவருக்கு அடியில் நின்று பாடுறீங்களே, அது இல்லை. ஆஸ்பத்திரியில நின்று அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, அது எனக்கு பாட்டா கேட்குது. அன்பு, கல்வி போதுமானது. இந்த ஆயுதத்தை வைத்து உலகத்தை வெல்லலாம். அதற்கான படை இது. எங்க நிக்க சொன்னாலும் இந்த கூட்டத்தில் நான் நிற்பேன். ரொம்ப நேரம் பேசிட்டு இருப்பேன். நான் எனக்கு பிடிக்கும். அதுவும் அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது தான். நாங்கள் ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சோம்னா யாராவது நிறுத்தி இந்த பக்கம் இடுப்புல சண்டையை பிரிக்கிற மாதிரி தான் பிரிக்கணும் எங்க ரெண்டு பேரையும். போதுங்க, அவர் வீட்டுக்கு போகணும், நீங்களும் வீட்டுக்கு போகணும். அப்படியா, சரி என் வண்டியில ஏறு, நான் உனக்கு மிளகா பஜ்ஜி வாங்கி தரேன், உன் வீட்டில் இறக்கி விட்டுறேன்னா பேச்சு தொடரும்.
அப்படி பேசி வளர்ந்தவர்கள், பேசி வளர்த்தவர். அந்த பேச்சை இங்கேயும் கேட்டிருக்கோம், இவர் காதுலையும் ஓதி இருப்பார் அந்த மந்திரத்தை. இதை உச்சரிக்க மறந்தவர்கள் அந்த உன்னதத்தை இழந்து விட்டார்கள். அன்பும் அறிவும் தான் அற்புதமான மந்திரங்கள். இதை தவிர வேற எந்த துதியும் நிந்தனை தான். இங்கே இந்த அகரம் குடும்பத்தில் பெரிய மனிதர்கள் இருக்கிறார்கள். டாக்டர் ஜெயரஞ்சன் அவர்கள், doctor P Veeramuthuvel, project director Chandrayaan, சகோதரர் வெங்கடேசன் அவர்கள். எங்களுக்கு நிறைய திட்டம் இருக்கும். கிட்டத்தட்ட உங்களோட பேச கிடைக்காத பேச்செல்லாம் அவரோட பேசியிருக்கேன். நான் அவங்க கிட்ட சொல்லிட்டேன், ஆனால் கூட்டத்தில் சொல்றது எனக்கு பெருமை. நான் இந்த அம்மாவுடைய பெரிய ரசிகன். நான் என் பேச்சு மாறி போனதற்கு சமீப காலங்களில் இவரும் காரணம். ஏன்னா ஞாபகப்படுத்தணும், தெரிஞ்ச வார்த்தையை ஒக்காபுலரி அடிக்கடி பேசிட்டு இல்லைன்னா மறந்து போயிடும். அந்த ஒக்காபுலரி எல்லாம் எனக்கு எடுத்து கொடுக்குற அம்மா அந்த அம்மா. உக்காருங்கம்மா, நன்றிலாம் வேணாம், எங்க கொடுத்தது தர்மம், நாங்கள் சொல்ல வேண்டியதுதான் நன்றி. டைரக்டர் வெற்றிமாறன் வந்திருக்காரா? வந்திருக்காரா? மற்றபடி தான் சொல்லிட்டேன், என் குடும்பம் இங்கே இருக்கு. இந்த அகரம் ஆரம்பிக்கலைனாலும் அவர் என் குடும்பம் தான். இது ஆரம்பிச்சதுனால இன்னும் வலுத்துருச்சு உறவு. சிவகுமார் அவர்கள் என்னை எப்படி கூப்பிடுறதுன்னு சொன்னார், கேட்டார். அண்ணன் கூப்பிடுறதா சித்தப்பான்னு கூப்பிடுறதா? எனக்கு இப்பப்பா நான் கமல் நற்பணி இயக்கத்தின் பார்வையிலிருந்து பார்க்குறேன். இவரை இனிமே தம்பின்னு கூப்பிடுறதா இல்லை அண்ணன் கூப்பிடுறதா? என்ன வேணுமா கூப்பிட்டுக்குங்க, அன்பா கூப்பிடுங்க, உறவு தொடரட்டும், அவ்வளோதான் நான் சொல்வேன். அதுக்கப்புறம் இங்கே அவங்கெல்லாம் சொல்லி ஆகணும். அதாவது சகோதரங்கிறதுக்காக வரல, ஏன்னா இதுவே குடும்பம் தான். கார்த்தி அவர்கள், அவர் இங்கே மாத்திரம் இல்லை, எல்லா இடத்துலையும் அவர் சேவகர். எங்கள் நடிகர் சங்கத்துக்கும் அவரை தான் நாங்கள் நேர்ந்து விட்டுட்டோம்.
அப்புறம் என்னுடைய நண்பர் ஞானவேல் அவர்கள், ஜெயஸ்ரீ அவங்க தான் இதை நிர்வகிச்சிட்டு இருக்காங்க. எஸ்ஆர் பிரகாஷ் பாபு அவர்கள். அனைவருக்கு முதல்ல தான் இந்த பேரை ஆரம்பிப்பாங்க. ஆனால் வந்த உணர்ச்சி பிரவாகத்தில் மேட்ரை சொல்லிடுவாங்க, அப்புறம் பேரெல்லாம் படிக்கலாம்னா நான் அப்புறம் வந்துட்டேன். நான் ஓரளவுக்கு நல்லா நடிப்பேன். அதில் யாருக்காவது சந்தேகம் இருந்தால் தம்பியை கேளுங்க, அண்ணன் தான் எனக்கு வக்காலத்து வாங்க, அவங்க தான் வருவாங்க. இது எதுக்கு இப்போ சொல்றீங்கன்னு என் நடிப்பு மேலே எனக்கு சந்தேகம் வந்துருச்சு, அதனால தான் இதை கொண்டு வந்தேன் நான். ஒருவேளை நம்ம நடிக்க வராமல் அழுதுருவோமோன்னு பயம் வந்துருச்சு எனக்கு. நான் என்ன சொல்றேன்னு சிவகுமார் அண்ணனுக்கு தெரியும். அதனால நான் நல்லா நடிக்கிறேன் தான், அழாம பேசிட்டேன். நன்றி. ஏர்போர்ட்டுக்கு போனோம், அதுக்கு முன்னாடியே பறக்க ஆரம்பிச்சிட்டேன் நான். வணக்கம். சாரி ஜோதிகாஜி.
குடும்பம்னு சொல்லிட்டனால உங்களை விட முடியாதா, அதான் சொன்னாரு.